எம்ஜிஆர் கொண்டாடும் ஒரே பண்டிகை. தமது வாழ்நாளில் பொங்கல் திருநாளை மட்டுமே எம்ஜிஆர் மிகச் சிறப்பாக கொண்டாடுவார். பொங்கல் திருநாளை தவிர வேறு எந்த பண்டிகையையும் எம்ஜிஆர் கொண்டாடியது இல்லை. பொங்கல் திருநாள் அன்று அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியுடனும் மிகுந்த உற்சாகத்துடனும் காணப்படுவார். இப்போது ராயப்பேட்டை அதிமுகவின் தலைமை அலுவலகம் இருக்கும் இடமே அப்போது எம்ஜிஆரின் நாடக மன்றமாக இயங்கி வந்தது. அந்த இடத்தை அந்நாளில் ஒரு முஸ்லிம் அன்பரிடம் இருந்து ஜானகி அம்மையார் வாங்கியதால் அது அவரது வீடாக இருந்தது. இங்கு பொங்கல் திருநாள் எம்ஜிஆரின் குடும்ப விழாவாக, நாடக விழாவாக மிகச் சிறப்பாக நடைபெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த நாடக மன்றத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நடிகர்கள், நடிகைகள், துணை நடிகர்கள், துணை நடிகைகள், பாடல் ஆசிரியர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பு குழுவினர் என பலரும் பணியாற்றினார்கள். இந்த நாடக மன்றம் மூலம் நடைபெற்ற பல நாடகங்கள், குறிப்பாக இன்பக் கனவு, சுமை தாங்கி, இடிந்த கோயில், அட்வொகேட் அமரன், கள்வனின் காதலி போன்ற நாடகங்கள் அந்த காலத்தில் மக்கள் மத்தியில் மகத்தான வரவேற்பை பெற்றன. இந்த நாடகங்கள் தமிழகம் மட்டுமின்றி பம்பாய், பெங்களூர், பாலக்காடு போன்ற இடங்களில் மக்கள் ஆதரவுடன் சிறப்பாக நடைபெற்றன. இந்த நாடகங்களினால் கிடைக்கும் வசூல் தொகையை மக்கள் நலப்பணிக்கும் திராவிட முன்னேற்றக் கழக வளர்ச்சிக்கும் கொடுத்து உதவினார். நாடகத்தின் முடிவில் திமுகவின் கொள்கைகளை பற்றி பேச தவற மாட்டார். அதன் காரணமாக இந்த நாடகத்தை காண மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். பொங்கல் அன்று அதிகாலையிலேயே எம்ஜிஆர் நாடக மன்றத்தை சேர்ந்தவர்களும் எம்ஜிஆர் ஸ்டண்ட் குழுவைச் சேர்ந்த நாங்களும் அங்கு கூடிவிடுவோம். மறுநாள் நடக்க இருக்கும் எழுச்சி நிகழ்ச்சி ஏற்பாடுகளை எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிர்வாகிகளான R M Veerappan, S K T Sami, Kumarasamy ஆகியோருடன் எம்ஜிஆர் நாடக மன்றத்தினரும் நாங்களும் சேர்ந்து இணைந்து செய்து முடிப்போம். அன்றைய பொங்கல் திருநாளில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் வேஷ்டிகள், புடவைகள், பரிசுகள் என அனைத்தையும் எம்ஜிஆர் தனது சொந்த செலவில் வழங்குவார். பரிசு பொருட்கள் உட்பட புடவைகள், வேஷ்டிகள் என அனைத்தும் ஒரு லாரியில் முதல் நாள் இரவே வரவழைக்கப்பட்டு நாடக மன்ற அலுவலகத்தில் அடுக்கி வைக்கப்படும். குறிப்பாக சமத்துவத்தை விரும்பும் எம்ஜிஆர் பாராபட்சமின்றி ஒரே தரத்தில் ஒரே விலையில் அனைத்து புடவைகளும் வேஷ்டிகளும் இருக்குமாறு பார்த்து கொள்வார். எம்ஜிஆர் வந்தவுடன் அந்த இடம் களை கட்டி அனைவரும் உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். எம்ஜிஆருடன் அவரது மனைவி சதானந்தவதி அம்மையார், அண்ணன் சக்கரபாணி, அவர் மனைவி மீனாட்சி அம்மாள், அவரது மைத்துனர் குஞ்சப்பன், அவர் மனைவி உட்பட எம்ஜிஆரது குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருமே காலை ஏழு மணி அளவிற்கு அங்கு வந்து விடுவார்கள். சந்தான சந்தானந்தவதி அம்மையார் இருந்தபோதும் ஜானகி அம்மையாரும் நிகழ்ச்சியில் பங்கு கொள்வார்கள். பின்பு அனைவருக்கும் எம்ஜிஆர் தனது கைகளாலேயே புடவைகள் வேஷ்டிகளை வழங்குவார். நாடக மன்றத்தினருக்கு மட்டுமல்லாமல் தன் குடும்பத்தினருக்கும் அதே வேஷ்டி புடவைகளை வழங்குவார். எம்ஜிஆரும் அந்த வேஷ்டிகளில் ஒன்றை அணிந்து கொள்வார். உடல் நலமின்றி இருக்கும் தனது துணைவியார் சதானந்தவதி அம்மையாருக்கும் அந்த புடவைகளில் ஒன்றையே வழங்கி அணிந்து வரச் சொல்வார். அவரும் மிக்க மகிழ்ச்சியுடன் அதனை வாங்கி அணிந்து கொண்டு தன் உடல் நலமின்மையை பற்றி சிறிதும் கவலை கொள்ளாமல் எம்ஜிஆரது மகிழ்ச்சியே தன் மகிழ்ச்சி என்பதனை கருத்தில் கொண்டு உற்சாகத்துடன் நிகழ்ச்சிகளை கவனித்து மகிழ்வார். இதில் சில வேடிக்கை வினோதங்களை செய்து அனைவரையும் மகிழ்விப்பார் எம்ஜிஆர். அதாவது புடவை மற்றும் வேஷ்டியை அனைவருக்கும் கொடுக்கும்போது பெயரை குறிப்பிடாமல் ஒரு கவரில் பணம் வைக்கப்படும். எம்ஜிஆரது கையில் என்ன பணம் வருகிறதோ அதை கவர்களில் வைத்து புடவைகள் வேஷ்டிகளின் உள்ளே வைத்து விடுவார். இதில் சிலருக்கு ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், இருநூறு ரூபாய் என்ற அளவில் கிடைக்கும். அதிகபட்சமாக ஒரு சிலருக்கு ஐநூறு ரூபாய் வரை கிடைக்கும். அதிகமாக கிடைத்தவர்களை அதிர்ஷ்டசாலிகளாக பாவித்து வேடிக்கையாக மற்றவர்கள் பேசிக்கொள்வார்கள். புடவைகள் வேஷ்டிகள் வழங்கப்பட்ட பிறகு அவற்றை உடுத்தி சுமார் காலை ஒன்பது மணி அளவில் நாடகமன்ற அலுவலகத்தில் இருந்து ஒரு சில வீடுகளை தாண்டி எம்ஜிஆர் வசிக்கும் தாய் இல்லத்தில் பொங்கல் வைப்பு நிகழ்ச்சி நடக்கும். பின்பு அறுசுவை பொங்கல் அனைவருக்கும் வழங்கப்படும். ஆண்கள் ஒரு வரிசையாகவும் பெண்கள் ஒரு வரிசையாகவும் அமர்ந்து பொங்கலை உண்போம். தொடர்ந்து ஏராளமான தட்டுக்களில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் விதவிதமான இனிப்பு வகைகளும் கரும்புகள் போன்றவை அனைவருக்கும் வழங்கப்படும். தொடர்ந்து காலை பத்து மணி அளவில் நாடக மன்றத்தில் நிகழ்ச்சிகள் தொடங்கும்.
எம்ஜிஆரே நிகழ்ச்சிகளை ஆரம்பித்து வைப்பார். கயிறு இழுத்தல், பெண்களுக்கான மியூசிக்கல் சேர், ஓட்டப்பந்தயம், சாக்கு கட்டி தாண்டுதல், ஓடுதல், கண்களை கட்டி நடந்தல், வீர சாகசங்கள் என ஏராளமான போட்டிகளை தொடர்ந்து வரிசையாக நடத்துவார். நிகழ்ச்சிகளை காண எம்ஜிஆரால் பெரிதும் மதிக்கப்படும் போற்றப்படும் பழம்பெரும் இயக்குனர் கே. சுப்பிரமணியம் அவர்கள் உட்பட திரைப்பட கலைஞர்கள் மற்றும் நாடக கலைஞர்கள் உட்பட M. K. Mustafa, N. S. Narayana Pillai, Sivanandam, ப. நீலகண்டன், கொட்டாப்புளி ஜெயராமன், நாடக இயக்குனர் சுப்புராமன், கே. ஏ. தங்கவேலு போன்ற ஏராளமான கலைஞர்கள் வருவார்கள். நிகழ்ச்சிகளை அனைவரும் மகிழ்ச்சியுடன் கண்டுகளிப்பார்கள். கயிறு இழுக்கும் போட்டியில் நாடக மன்றத்தைச் சேர்ந்தவர்களும் ஸ்டண்ட் குழுவினராகிய நாங்களும் எதிரெதிர் அணியில் செயல்படுவோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற பொங்கல் விழாவில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ஊழியர்களும் எம்ஜிஆர் நாடக மன்றத்தினரும் நடத்திய கயிறு இழுக்கும் போட்டியில் எம்ஜிஆரும் சக்கரபாணியும் எதிரெதிர் அணியில் விட்டு கொடுக்காமல் இழுக்க கயிறு படீரென்று நடு மத்தியில் அறுந்தது. அங்கு பலத்த கரகோஷம் ஏற்பட்டது. நாடக மன்றத்தில் உள்ள மகளிருக்காக மியூசிக்கல் சேர் சுற்றி வந்து அமரும் நாற்காலி போட்டி நடைபெறும். பின்பு ஸ்டண்ட் கலைஞர்களின் வீர சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெறும். இதில் ஸ்டண்ட் கலைஞரும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடன் எப்போதும் காணப்படும் அவரது நண்பருமான வி கே ஆச்சாரி என்பவர் தனது வயிற்றின் மீது மிகப்பெரிய கருங்கல்லை வைத்து உடைக்கச் செய்வார். ஆஜானுபாகுவான தோற்றம் கொண்ட அவர் படுத்துக்கொண்டு தனது வயிற்றின் மீது நீளமான கருங்கல்லை வைத்து சுற்றியிருக்கும் எங்களுக்குள் ஒருவரை மிகப்பெரிய சுத்தியலை கொண்டு உடைக்கச் சொல்வார். தொடர்ந்து சிலம்பாட்டம், குத்து வரிசை என பல கலைகளையும் அவரவர்களுக்கு தெரிந்த அளவில் செய்து காண்பிப்பார்கள். அனைத்தையும் எம்ஜிஆர் உட்பட அனைவரும் கண்டு ரசிப்பார்கள். பின்னர் அனைவருக்கும் மதியம் அறுசுவையுடன் கூடிய மதிய உணவுகள் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க வெளிநாட்டினரும் வருகை தந்துள்ளனர் என்பதும் ஒரு சிறப்பு அம்சம். மாலையில் நாடக நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதில் வினோதமான தொழில்முறை நாடக கலைஞர்கள் மட்டுமின்றி தொழில்முறை அல்லாத நாடக கலைஞர்கள், நாடக மேடையில் உதவியாளர்களாக இருந்தவர்கள், இசைக்குழுவைச் சேர்ந்தவர்கள், எங்களை போன்ற ஸ்டண்ட் கலைஞர்களும் அன்று போடப்படும் நாடகங்களில் நடிப்போம். ஸ்டண்ட் கலைஞர்களான நாங்கள் மட்டும் நடிக்கும் ஊர்வலம் என்ற நாடகமும் நடைபெறும். இதில் நான் மற்றும் தர்மலிங்கம், குண்டுமணி, புத்தூர் என் எஸ் நடராஜன், முத்து, திருப்பதி சாமி, கோலப்பன் என அனைவரும் நடிப்பார்கள். எம்ஜிஆரது இன்பக்கனவு நாடகத்தை தொழில்முறை அல்லாத மற்றவர்கள் நடித்து அனைவரையும் சிரிக்க வைப்பார்கள்.
ஒவ்வொருவரும் அவர்களுக்கு தோன்றியவாறு காட்சிகளில் தங்களது சொந்த வசனங்களை பேசி அனைவரையும் சிரிக்க வைப்பார்கள். இப்படி இந்த பொங்கல் திருநாளில் அனைவரும் வேடிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதோடு நாடகங்களில் நடிக்க விரும்பும் அனைவரையும் நடிக்க வைத்து அழகு பார்ப்பார்கள் எம்ஜிஆர் அவர்கள். இவ்வாறு இந்த மகிழ்ச்சியான குதூகூல நிகழ்வுகள் முடிய இரவு பதினோரு மணி கூட ஆகிவிடும். எனினும் அன்றைய தினம் அளவு கடந்த மகிழ்ச்சியுடன் நடந்த நிகழ்வுகளை எண்ணி பூரிப்புடன் வீடு திரும்புவார்கள் அனைவரும். எம்ஜிஆரது அன்பு வேண்டுகோளுக்கு இணங்க பொங்கல் விழாவை நாடக மன்றத்தினருடன் சிறப்பாக கொண்டாட பேரறிஞர் அண்ணா அவர்களும் வருகை தந்து சிறப்பித்துள்ளார். அவருடன் கலைஞர் கருணாநிதி, டாக்டர் நாவலர், K A Mathiyazhagan, Sathyavani Muthu, N V Natarajan போன்ற திமுக முன்னணி தலைவர்களும் வந்து அனைவரது மகிழ்ச்சியிலும் பங்கு கொண்டு சிறப்பித்துள்ளனர். அப்போதைய திமுக மாணவர் அணியிலிருந்த துரைமுருகன் ஆர்வமுடன் நாடக ஒத்திகைகளை காண வந்துவிடுவார். அன்றைய திமுக மாணவர் அணியில் இளைஞராக இருந்த துரைமுருகனின் துடிப்பான பேச்சாற்றலும் செயலாற்றலும் எம்ஜிஆரை கவர்ந்தது என்றே சொல்லலாம். அதன் காரணமாக எம்ஜிஆர் துரைமுருகனின் மேற்படிப்புக்கு பண உதவி செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எம்ஜிஆர் நாடக மன்றத்தினர் சார்பில் அப்போது நடத்தப்பட்ட பொங்கல் விழாவை என்றுமே எங்களால் மறக்க இயலாது. நாடக மன்றத்தின் செயல்பாடுகள் நின்ற பின்பும் பொங்கல் விழாவை நடிகர் சங்கத்தில் கொண்டாட எம்ஜிஆர் தவறுவதில்லை. இதில் நாடக கலைஞர்கள் மட்டுமின்றி திரைப்பட கலைஞர்களும் பங்கு கொள்வார்கள். ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆரை சந்திக்கும் அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் திரைப்பட கலைஞர்களுக்கும் உடன் இருப்பவர்களுக்கும் அவரது விருப்பத்திற்கு ஏற்ப பணத்தை தன் அன்பு பரிசாக கொடுத்து மகிழ்வார். இருப்பினும் நாடக மன்றத்தினர் பங்கு கொண்ட அந்த சிறப்பான ஒரு விழாவாக அதன் பின்பு அமையவில்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. படப்பிடிப்பு சமயங்களில் மனம் விட்டு பேசும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் மற்றவர்களிடம் அந்த இனிய நாட்களை பற்றி நினைவு கூர்வார் எம்ஜிஆர். இந்த பொங்கல் நாளில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் சிறப்புகளை கூறி மகிழ்வார். ஒவ்வொரு பொங்கல் நாட்களின் போதும் என் போன்ற அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கும் அதை நினைக்கும் போது மனதுக்குள் ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும் என்றால் அது மிகை அன்று. எம்ஜிஆரின் வாழ்க்கை வரலாறு தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.